ஐயனார் துணை இன்னைக்கான எபிசோடில் அந்த பல்லவனோட அம்மா அந்த பணத்தை எப்படியா திருடணும்னு முயற்சி பண்ணிட்டு எல்லாரும் தூங்குனதுக்கப்புறமா அந்த அந்த பணத்தை வந்து கையில் எடுத்துகிட்டு போகிறதுக்காக நிற்கும்போது கரெக்டாக நிலா வந்து நிலா கிட்ட மாட்டிக்கிறாங்க. நிலா சொல்கிறாங்க, நீங்கள் இந்த மாதிரி ஆளா, நான் வந்து உங்களை வீட்டில் சேர்த்தேன்னு நினச்சா எனக்கே ரொம்பவே வெக்கமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி திட்டுறாங்க. உங்களை எல்லார்ட்டையும் மாட்டி விட்றேன் பாருங்கன்னு சொல்லுவோம். அவங்க அந்த பணத்தை போட்டுட்டு ராத்திரியோட ராத்திரியாக அவங்க கூட அங்கேருந்து ஓடி போயிட்டுறாங்க. அதுக்கப்புறமா காலையில் பல்லவன் எழும்பி பார்க்கும்போது அவங்க அம்மாவை காணலைன்னு சொல்லி ரொம்பவே அழுதுட்டு இருக்காங்க. நடேசன் கிட்ட வந்து திட்டிகிட்டு இருக்காங்க, உங்களால் தான் எங்கள் அம்மா போயிருப்பாங்க, நீங்கள் தான் எப்போ பார்த்தாலும் எங்கள் அம்மாவை திட்டிகிட்டே இருப்பீங்க அப்படின்னு சொல்லவும் நடேசன் நான் எதுவும் சொல்லலை அப்படிங்கிற மாதிரி சொல்லி நினச்சிட்டு என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா நிலா நடேசன் கிட்ட அந்த பணம் திருடின விஷயத்த சொல்லவா வேண்டாமா அப்படின்னு வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. கடைசியில் சரி இப்போ வந்து சொல்ல வேண்டாம், நம்ம நேரம் பார்த்து அப்புறமா சொல்லலாம் அப்படின்னு வந்து மறைச்சிருந்தாங்க. நிலா பல்லவனுக்கு ஆறுதல் சொல்லிட்டு இருக்காங்க. அவங்க ஏதாவது ஒரு விஷயமா வீட்டு எங்கேயாவது போயிருப்பாங்க, கண்டிப்பாக உன்னை பார்க்க வந்துடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆறுதல் சொல்லிட்டு இருக்காங்க. இதோட இன்றைக்கான எபிசோட் முடிச்சிருக்காங்க. Thanks for வாட்சிங்.